சூப்பரான டேஸ்ட்டில் Bangalore Style Donne Briyani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Sai's Recipes. யூஸ்வலாக நம்ம பிரியாணிக்கு வந்து புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு இதெல்லாமே சேர்ப்போம். ஆனால் இந்த தொன்னை பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா கூட கொஞ்சமாக வந்து வெந்தயக்கீரை சேர்ப்பாங்க. அது சேர்க்குறனால இதோட ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் ரெண்டுமே வந்துட்டு சூப்பராக இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான மசாலா அரைக்கலாம். இதுக்கு மிக்சர் ஜாரில் எட்டு பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, கூட காரத்துக்காக அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான், அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்துட்டு கூடவே அரை கைப்பிடி அளவுக்கு வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாம். இந்த வெந்தயக்கீரை ஃப்ரெஷ்ஷாக இல்லைன்னா கடையில் வந்துட்டு ட்ரையாக இருக்க கசூரி மேத்தி விற்பாங்க இல்லைங்களா, அதை கூட சேர்த்துக்கலாம். இது கூட கால் கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். அடுத்து குக்கர் அடுப்பில் வச்சுட்டு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது சூடானதும் இது கூட ஒரு துண்டு பட்டை, மூணு போல் லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ரெண்டு போல் கல்பாசி சேர்த்துட்டு ஒரு ஸ்டார் ஆன்சிஸ், ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் போல் சோம்பு, பத்து போல் மிளகு சேர்த்துட்டு கூடவே ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா பொரிய விட்டுக்கலாம். இந்த கரம் மசாலா எல்லாமே நல்லா பொரிஞ்சு அந்த எண்ணெயில் வந்துட்டு அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக நல்லா இறங்கணும். அடுத்து ஒரு கப் போல் பெரிய வெங்காயம் வந்துட்டு நல்லா சன்னமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி லைட்டாக வந்துட்டு ப்ரௌன் கலராக மாற ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி வர்றது வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் எல்லாமே வந்துட்டு எண்ணெயில் நல்லா வதங்கி கலர் மாற ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக ஒரு கேரட், பத்து போல் பீன்ஸ், ஒரு உருளைக்கிழங்கு இது எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய்கறிகள் எல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே வந்துட்டு நீங்கள் காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி, மஷ்ரூம் இந்த மாதிரி உங்களுக்கு வேணுங்கிற வெஜிடபிள்ஸ் வேறு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். மேக்ஸிமம் எந்த பிரியாணி செஞ்சாலும் அதில் வந்துட்டு நம்ம தக்காளி சேர்த்து தான் செய்வோம். ஆனால் இந்த தொன்னை பிரியாணிக்கு வந்து தக்காளி ஒன்று கூட சேர்க்க மாட்டாங்க. இப்போ பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் போல் இந்த காய்கறி எல்லாமே வந்துட்டு எண்ணெயில் வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச அந்த புதினா, மல்லி, வெந்தயக்கீரை பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கலாம். இந்த அரைச்சி சேர்த்த இந்த பேஸ்ட்டு தான் பார்த்திங்கன்னா இந்த பிரியாணிக்கு அவ்வளோ ஒரு நல்ல வாசனையை கொடுக்கும். இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா வதங்கி நல்லா வந்துட்டு எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி வரணும். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்தாச்சு. இப்போ இதுவும் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இந்த தயிரும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தயிர் வந்துட்டு புளிப்பு இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க தயிர் சேர்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், இந்த தயிரும் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இது எல்லாமே நல்லா வதங்கி நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. இந்த மாதிரி வரணும். இந்த சைட்லலாம் பாருங்கள், இந்த மசாலா நல்லா வதங்கி ஓரங்கள்லாம் நல்லா எண்ணெய் வந்துட்டு கசிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி வரணும். இப்போ இது கூட வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு அரிசி இருபது நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். அதுக்கு வந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூடவே இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இந்த தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து அரிசி சேர்த்துக்கலாம். இருபது நிமிஷத்துக்கு முன்னாடியே அரிசியை வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டேன். அரிசியில் இருந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு இந்த அரிசியை மட்டும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இந்த பிரியாணிக்கு மேக்ஸிமம் வந்துட்டு ஜீரக சம்பா அரிசி தான் சேர்ப்பாங்க. நானுமே ஜீரக சம்பா அரிசி சேர்க்கல, நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசி தான் சேர்த்துருக்கேன். அது சேர்க்கும் போது இன்னும் வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாமே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை மூடி விட்டு ஒரு விசில் விட்டு இறக்குனா சூப்பரான தொன்னை பிரியாணி ரெடி. இப்போ விசில் வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு குக்கரை இறக்கி வச்சிடலாம். இப்போ நம்மளோட பிரியாணி எப்படி வந்திருக்குங்கிறத ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதை ஓப்பன் பண்ணும்போதே நம்ம அரைச்சி சேர்த்தா அந்த புதினா, கொத்தமல்லி, வெந்தயக்கீரை இதோட வாசனை வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சூப்பராக வந்துட்டு இந்த பிரியாணி ரெடியாக இருக்குது. கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்குது. இப்போ இதை எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இந்த பிரியாணியை சர்வ் பண்ணுறதுக்கு மந்தார இலையில் செஞ்ச தொன்னை இருக்குங்க, அதில் வச்சு சர்வ் பண்ணுவாங்க. சூடாக அதில் வச்சு சாப்பிடும்போதே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். என்கிட்ட தொன்னை இல்லாதனால நான் பவுலில் வச்சுருக்கேன். உங்ககிட்ட இருந்தால் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.